வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை பயணம். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஐந்தாயிரம் கோடி கடன் உதவி விடுவிப்பு. அகில இந்திய வானொலியில் நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சி நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பு. நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒழிக்க ஒடுக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். நேபாளம் பேருந்து விபத்தில் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் நிதி உதவி அறிவிப்பு. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கான ஓய்வறை குறித்து ஆய்வு நடத்த வேண்டும். பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தல். பதினேழு வயதிற்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி. இந்தியாவின் காஜல் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. இனி விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். மகாராஷ்டிராவின் ஜல்கானில் நடைபெறும் லக்பதி தீதிஸ் மாநாட்டில் பங்கேற்று பதினோரு லட்சம் பெண்களுக்கு சான்றிதழ்களை வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் இருந்து பங்கேற்கும் பெண் லட்சாதிபதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடுவதுடன் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு லட்சம் பெண்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கான நிதி உதவிகளை வழங்குகிறார். மேலும் மகளிர் சுய உதவி குழுக்களின் இருபத்தாறு லட்சம் உறுப்பினர்களுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவியையும் விடுவிக்கிறார்.
மகாராஷ்டிரா அரசின் லக்பதி தீதிஸ் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒரு கோடி பெண்கள் லட்சாதிபதிகளாக மாறியுள்ள நிலையில் மேலும் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாலையில் ராஜஸ்தான் செல்லும் narendramodi ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் எழுபத்தைந்தாம் ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதுடன் அந்த நீதிமன்றத்தின் அருங்காட்சியகத்தையும் திறந்து வைக்கிறார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளின் அரசு முறை பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் narendramodi இன்று நண்பகல் நாடு திரும்பினார். தனி விமானம் மூலம் டெல்லி வந்தடைந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமது இந்த பயணத்தின் முதற்கட்டமாக போலந்து சென்ற அவர் அந்நாட்டு பிரதமரை சந்தித்து பேசினார். அப்போது பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் யுக்ரைன் ரஷ்யா போர் பற்றியும் இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். அடுத்த கட்டமாக யுக்ரைன் சென்ற பிரதமர் அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து முக்கிய பேச்சு நடத்தினார். அப்போது போரை முடிவுக்கு கொண்டுவர யுக்ரைன் ரஷ்யா இடையே நேரடி பேச்சுவார்த்தை அவசியம் என பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். அதே நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு வருவதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்குவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இவ்விரு நாடுகளுக்கிடையே மருந்துகள் தரக்கட்டுப்பாடு, கலாச்சார பரிமாற்றம், வேளாண்மை உள்ளிட்ட துறைகள் சார்ந்த நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் மூன்றாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் ஹிந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். மூன்று நாள் பயணமாக சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலங்களுக்கிடையே ஆன ஒத்துழைப்பு குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் விஷ்ணு டியோ சாய், தலைமைச் செயலாளர்கள், காவல்துறை தலைவர் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
இதைத் தொடர்ந்து நக்சல் தீவிரவாதிகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஏழு மாநில அரசுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டத்திற்கு அமித்ஷா தலைமை தாங்குகிறார். இதில் நக்சல் முகாம்களை முற்றிலுமாக ஒழிப்பது குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. நாளை ராய்ப்பூரில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தையும் அமைச்சர் திறந்து வைக்க உள்ளார். கூட்டுறவுத்துறை விரிவாக்கம் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திலும் அமைச்சர் பங்கேற்கிறார். இந்த பயணம் குறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் சத்தீஸ்கர் அரசுடன் இணைந்து நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒழிக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலீவனை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்காவுக்கு நான்கு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாஷிங்டனில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சுதந்திரமான கப்பல் போக்குவரத்து மற்றும் பிராந்திய பாதுகாப்புக்கு இந்திய கடற்படை வலுவான பங்களிப்பை அளித்து வருவதாக லாயிட் ஆஸ்டின் பாராட்டு தெரிவித்தார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டுவது குறித்தும் இந்தியா அமெரிக்கா இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் அவர்கள் இருவரும் ஆலோசித்ததாக பென்டகன் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க ராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து தளவாட உற்பத்தியில் பங்கேற்குமாறு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். இதன் பின்னர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலீவனையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான முக்கிய விஷயங்கள் குறித்து பேசியதாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதனிடையே நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து தாக்க உதவும் அதிநவீன போர்க்கருவிகளை இந்தியாவுக்கு விற்க அமெரிக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சுமார் ஐம்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த கருவிகளை இந்தியாவுக்கு விற்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஒப்புதல் அளித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியிருப்பதன் மூலம் நாட்டை கட்டியெழுப்பும் பணிகளில் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் பெரும் பங்காற்றுவதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பத்தாவது சர்வதேச தொழில் நிறுவனங்களின் கண்காட்சி மற்றும் மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து பேசினார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பெரிய நிறுவனங்களுக்கு விநியோகிப்பாளர்களாகவும் அதே நேரத்தில் சிறந்த வாடிக்கையாளர்களாகவும் திகழ்வதாக கூறினார்.
இதனால் ஒட்டுமொத்த வர்த்தக சூழல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உள்ளடக்கியதாக மாறியிருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர் பியூஷ் கோயல், இந்த நிறுவனங்கள் நாட்டின் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் சுற்றுலாத்துறைக்கு முக்கிய பங்காற்றுவதாகவும் கூறினார்.
सप्लाई चेन हो या उनके सामान को खरीद कर उसको आगे इस्तेमाल करने की बात हो, दोनों तरफ as a supplier and as a customer बड़े उद्योग को अगर कोई बल देता है, टीका देता है, तो हमारा एमएसएमई सेक्टर है। इसी प्रकार से एमएसएमईज भारत के टूरिज्म में बहुत इंपॉर्टेंट रोल प्ले करते हैं।
இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் நிலவில் விண்வெளி நிலையம் அமைக்க இந்தியா இலக்கு நிர்ணயித்திருப்பதாக மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய விண்வெளி தின நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் விண்வெளி பொருளாதாரம் நான்காயிரத்து நானூறு கோடி டாலராக உயரும் என நம்பிக்கை தெரிவித்தார். அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் நிலவின் மேற்பரப்பில் இந்தியர் கால் பதிப்பார் என்று குறிப்பிட்ட ஜிதேந்திர சிங், கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் விண்வெளி சாதனைகளையும் பட்டியலிட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரதமராக narendramodi பதவியேற்றது முதல் விண்வெளி அறிவியல் சார்ந்த முயற்சிகள் வேகமெடுத்திருப்பதாகவும் இந்திய விஞ்ஞானிகளின் வல்லமை உலக நாடுகளுக்கு பறைசாற்றப்பட்டு வருவதாகவும் ஜிதேந்திர சிங் பெருமிதம் தெரிவித்தார்.
And I think that's proved to be a role model for the rest of the world also. Because we have so many sectors, so diverse, so heterogeneous, which no other country has. And therefore today, space technology is enriching our work in fisheries, in agriculture, the soil health card, the Swamitva program, which has almost become a role model for the rest of the world. In disaster monitoring, in natural resource monitoring, in railways, the unmanned rail crossings, the construction of highways, the construction of smart cities, education, healthcare, you name a sector, and India has shown the rest of the world how space technology can improve our performance.
தேசிய விளையாட்டு தினத்தை கொண்டாடும் வகையில் ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி அனைவரும் ஏதேனும் விளையாட்டில் ஈடுபடுத்திக் கொண்டு உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தயான் சந்தின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்திய மக்கள் விளையாடும் போது இந்தியா மலர்ச்சியடையும் என்ற பிரதமரின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்துள்ள அமைச்சர், இந்தியாவை சிறந்த விளையாட்டு தேசமாக மாற்றுவதே narendramodiயின் கனவு என்று கூறினார். விளையாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை பராமரிப்பதும் ஒவ்வொரு இந்தியரின் பொறுப்பு என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
खेल दिवस है।
और प्रधानमंत्री जी ने सही कहा है, आप खेलोगे आप खिलोगे। इसलिए हम सब लोग उनतीस अगस्त के दिन एक घंटे के लिए अपने जिस खेलों में रुचि हो उस आउटडोर गेम्स खेले।
வாடிக்கையாளர்களுக்கு தரம் உயர்ந்த தொலைத்தொடர்பு சேவை கிடைப்பதை தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும் என அத்துறைக்கான மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். தொலைத்தொடர்பு சேவை வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக அண்மையில் அமைக்கப்பட்ட பங்குதாரர்களின் இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதில் அத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, இணையமைச்சர் சந்திரசேகர் பெம்மசாமி ஆகியோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் தரநிலை அத்தியாவசிய காப்புரிமையில் இந்தியாவின் பங்கு, தொலைத்தொடர்பு இணைப்பு இடைவெளிகள், தொலைத்தொடர்பு சேவைகளின் தரம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, இந்தியாவின் ஆறு ஜி அலைக்கற்றைக்கான ஆராய்ச்சி இத்துறையை வளர்ச்சியின் புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் என குறிப்பிட்டார். கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஆர்ஜேகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் உள்ளிட்ட ஏழு பேருக்கு உண்மை கண்டறியும் சோதனையை சிபிஐ அதிகாரிகள் மேற்கொண்டனர். பெண் பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவர் பயின்ற மருத்துவக் கல்லூரியில் நிதி முறைகேடு நடைபெற்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கான ஆதாரங்களை நீதிமன்ற உத்தரவுப்படி சிறப்பு விசாரணை குழுவினர் சிபிஐயிடம் ஒப்படைத்தனர். இதனிடையே அக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் கொலை சம்பவம் நடந்தபோது பெண் பயிற்சி மருத்துவருடன் இருந்த நான்கு சக மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர் இருவர் ஆகியோருக்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்த சிபிஐக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இன்று அனுமதி அளித்தது. இதைத் தொடர்ந்து அந்த ஏழு பேரிடமும் அதிகாரிகள் உண்மை கண்டறியும் சோதனையை மேற்கொண்டனர். இதற்காக டெல்லியில் இருந்து சிபிஐயின் சிறப்பு பிரிவு அதிகாரிகள் கொல்கத்தா வந்துள்ளனர். நேபாளத்தில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள நாட்டில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் இருபத்தி ஏழு இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் காத்மண்டுவில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்திய விமானப்படை விமானம் மூலம் நாசிக் கொண்டுவர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பின்னர் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும். விபத்து குறித்த தகவல்களை அறிய ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஐந்து ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று, ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஏழு, ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஏழு நான்கு ஒன்பது எட்டு மூன்று மூன்று இரண்டு ஒன்பது இரண்டு ஆகிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. இதனிடையே இந்த விபத்தில் காயமடைந்து காத்மண்டுவில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மத்திய இணையமைச்சர் ரக்ஷா காட்சேவும் நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக்கும் நேரில் சென்று ஆறுதல் கூறினர். சந்திரயான் மூன்று நிலவில் தரையிறங்கி ஒரு ஆண்டு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த செயற்கைக்கோள் சேகரித்த அறிவியல் தரவுகளை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. அதில் விக்ரம் லேண்டரில் மூன்று மற்றும் பிரக்யான் ரோவரில் இரண்டு என மொத்தமுள்ள ஐந்து சேகரிப்பில் உள்ள ஐம்பத்தைந்து ஜிபி மதிப்பிலான அறிவியல் தரவுகளை பயன்படுத்தும் அனுமதியை இஸ்ரோ வழங்கியுள்ளது. தேசிய விண்வெளி தின கொண்டாட்டத்தில் பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத், இந்த தரவுகள் கருவிகளை உருவாக்கிய ஆராய்ச்சியாளர்களுடன் மட்டுமே நின்றுவிடப் போவதில்லை என்றும், இந்த தரவுகளின் மூலம் மேம்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு இது கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். சந்திரயான் மூன்று தரவு தொகுப்புகள் இந்திய விண்வெளி அறிவியல் தரவு மையத்தின் கொள்கை அடிப்படையிலான தரவுகள் மீட்பு, பகுப்பாய்வு மற்றும் அறிவிப்பு அமைப்பு இணையதளத்தில் கிடைக்கின்றன. பலமுறை மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் ராக்கெட்டுகள் தற்போது ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வகையில் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்திவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி மறுபடியும் விண்ணில் பயணிக்கும் ராக்கெட்டுகளை தயாரிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய இந்தியாவின் முதல் ஹைபிரிட் ராக்கெட் சென்னை கிழக்கு கடலோர பகுதியில் இன்று வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. ரூமி ஒன் என பெயரிடப்பட்டுள்ள இந்த அதிநவீன ராக்கெட் மொபைல் ஏவுதளத்தில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு பத்திரமாக பூமிக்கு திரும்பியது. தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்பேஸ் ஜோன் இந்தியா மற்றும் மார்டின் குழுமம் இணைந்து உருவாக்கியுள்ள இந்த ராக்கெட் திரவ மற்றும் திட எரிபொருளின் மூலம் செயல்படுத்த முடியும். மூன்று கனசதுர சிறிய செயற்கைக்கோள்களை சுமந்து சென்ற இந்த ராக்கெட் பூமியின் சுற்றுவட்ட பாதையில் நுழையாமல் மீண்டும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியது. இந்த ஹைபிரிட் ராக்கெட் வெற்றிகரமாக பரிசோதித்து பார்க்கப்பட்டிருப்பது அடுத்த தலைமுறை விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் எல்லையில்லா ஆற்றலை நிரூபித்துள்ளது என்று இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார்.
திரிபுராவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் திரிபுராவின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதையடுத்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கர்பூக், அமர்பூர், செபகி ஜலா மற்றும் கவ்வாய் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டிருந்த நூற்று இருபத்தைந்து பேரை நேற்று இரவு மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டனர். இந்திய விமானப்படையின் எம் ஐ பதினேழு ரக ஹெலிகாப்டர்கள் உதவியுடன் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ரங்கமதி, ஜடன்பரி, உதய்பூர், சங்கர்பலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஹெலிகாப்டர் உதவியுடன் நான்காயிரம் உணவுப் பொட்டலங்கள் விநியோகம் செய்யப்பட்டன. இதுவரை இருபத்தெட்டு டன் எடையிலான உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ள சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை முன்னூற்று இருபத்தி நான்கு மீனவர்களும் நாற்பத்தி நான்கு படகுகளும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய கைது சம்பவங்கள் மீனவ சமூகத்தினருக்கு இன்னலை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். கடந்த இரண்டு வாரங்களில் இலங்கையைச் சேர்ந்த அடையாளம் தெரியாத நபர்கள் நடுக்கடலில் தமிழக மீனவர்களை தாக்கியுள்ள சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்குகிறார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். அதன் நேரலையை தற்போது காணலாம்.
लार्जेस्ट इकोनॉमी है। तो इस नई पहचान को साइंस एंड टेक्नोलॉजी के क्षेत्र में इंटरनेशनल कोलैबोरेशन में उपयोग करें, ये सेकंड पिलर है। थर्ड है जॉइंट रिसर्च प्रोजेक्ट्स और जॉइंट फेलोशिप्स। भारत में जो टैलेंट है, इस टैलेंट की बहुत वैल्यू है और इस टैलेंट से जो I P create हो, वो I P rights Bharat में ही रहे, उसके लिए जरूरी है कि हम ब्रेन ड्रेन पे से निकलकर joint research, joint fellowships, joint projects पे फोकस करें। इसलिए ये थर्ड पिलर ये रखा गया है। फोर्थ पिलर रखा गया है कि जो हमारी सोसाइटी को अफेक्ट करने वाले मुद्दे हैं, Resilience, climate change, nano technology, जो डे टू डे यूज में आने वाली चीजें हैं, उन सब पे फोकस करके नए प्रोजेक्ट्स लेना, जिससे कि सोसाइटी में एक बड़ा चेंज आ सके, बहुत बड़ा एक इंप्रूवमेंट आ सके। पांचवा है, बहुत सारी हमने कई एग्जांपल्स देखे होंगे पास्ट में जिसमें रिसर्च हो जाती थी लेकिन उसका फाइनल प्रोडक्ट नहीं बनता था।
மாநிலம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கு போதிய ஓய்வெடுக்கும் அறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவையில் தனியார் மருத்துவமனை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மருத்துவர்களுக்கு ஓய்வறை மற்றும் கழிப்பிட வசதிகள் செய்து தரப்படவில்லை என குற்றச்சாட்டு குறித்து ஆய்வு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
டாக்டரோட ரெஸ்ட்டை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க ரெஸ்ட் ரூமை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா வந்து நாங்க மருத்துவமனையில வேலை செஞ்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஹாஸ்டல்ல போய் தூங்க வேண்டியிருக்கும், இல்லை எந்த ரூம் காலியா இருக்கும் அங்க போய் தூங்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லாம ரெஸ்ட் ரூமையும் அவங்க கவனிக்கணும், ரெஸ்ட் எடுக்கிற ரூமையும் பத்தி அவங்க கவனிக்கணும். ஆக தமிழக அரசாங்கம் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக சென்று இன்ஸ்பெக்ட் செய்து அதுல பெண் மருத்துவர்களுக்கு ஆண் மருத்துவர்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரெஸ்ட் தேவை. ஆனா எந்த விதத்திலும் இதை போல ஒரு பிரச்சனைகள் வராமல் அவர்களுக்கு ஓய்வெடுக்கக்கூடிய, அவர்கள் இதை போல பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாத கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது கருத்து.
பிரதமரின் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் மூலம் பயனாளிகள் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பிரபல மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற வழிவகை செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், மத்திய மாநில அரசுகளின் காப்பீடு திட்டங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றார். இத்தகைய காப்பீடு திட்டங்களின் மூலம் உயர்தர சிகிச்சையை பாமர மக்களும் பெறுவதற்கு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார். ஆன்லைன் மருந்து வசதி குறித்த கேள்விக்கு தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதை தடுப்பது குறித்து மருத்துவ உலகம் ஆராய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி அதிமுக சார்பில் மதுரையில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் செக்கானூரணி பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், அதிமுகவின் தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் கவிஞர் நினைவு இல்ல நூலகத்தில் நாமக்கல் கவிஞரின் ஐம்பத்து மூன்றாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நாமக்கல் கவிஞரின் சிலைக்கு நூலக புரவலர் ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கவிஞரின் தேசபக்தி பாடல்கள் மற்றும் சுதந்திர போராட்ட கால நினைவுகளையும் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளையும் நாமக்கல் கவிஞரின் சுதந்திர வேட்கையை தூண்டும் பாடல்களையும் அனைவரும் நினைவு கூர்ந்தனர். பயணிகளின் வசதிக்காக திருச்சியில் இருந்து தாம்பரம் வரை அதிவிரைவு விழாக்கால சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு திருச்சியில் இருந்து புறப்படும் இந்த ரயில் மாலை நான்கு இருபது மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. இதேபோல் முப்பதாம் தேதி காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்தில் இருந்து புறப்படும் இந்த ரயில் திருச்சிக்கு மாலை நான்கு பத்து மணிக்கு வந்தடைகிறது. இதேபோல் தாம்பரம் வேளாங்கண்ணி இடையே விழாக்கால சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு பத்து மணிக்கு தாம்பரத்தில் இருந்து புறப்படும் ரயில் மறுநாள் அதிகாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை அடைகிறது. இதேபோல் முப்பதாம் தேதி வேளாங்கண்ணியில் இருந்து நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் காலை எட்டு இருபது மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாலங்காடு காவிரி ஆற்றங்கரை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலை இயங்கி வந்தது. இந்நிலையில் இன்று தொழிலாளர்கள் பட்டாசு தயாரித்துக் கொண்டிருந்த போது பட்டாசு விபத்து ஏற்பட்டதில் கர்ணன் என்பவர் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த மூன்று பேர் சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குத்தாலம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். குளோபல் வெக்ட்ரா என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மும்பையில் இருந்து ஹைதராபாத் சென்று கொண்டிருந்தது. மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே பாட் கிராமத்தில் சென்று கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக விழுந்து நொறுங்கியது. இதில் பயணித்த கேப்டன் உள்ளிட்ட நான்கு பேரும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். ஜோர்டானில் நடைபெற்று வரும் பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் காஜல் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் அறுபத்தொன்பது கிலோ எடைப்பிரிவு போட்டியில் பங்கேற்ற அவர் ஒன்பதுக்கு இரண்டு என்ற கணக்கில் யுக்ரைன் வீராங்கனையை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றார். இந்த பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற ஐந்தாவது இந்தியர் என்ற பெருமையை காஜல் பெற்றுள்ளார். அறுபத்தி நான்கு கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை ஸ்ருதிகா பட்டேல் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இதுவரை இந்திய மகளிர் அணி ஐந்து தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலம் உள்ளிட்ட எட்டு பதக்கங்களுடன் முன்னிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.